விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சுற்றுலா நியூசிலாந்து அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நேற்று இடம்பெற்றது. இந்த போட்டியின் ஆரம்பத்திலேயே மழையினுடைய குறுக்கீடு இருந்தது. இதன் காரணமாக போட்டி கொஞ்சம் தாமதமாகவே ஆரம்பித்து இறுதியில் டக்வர்த் லூயிஸ் முறை மூலமான அடிப்படையிலே போட்டி முடிவுக்கு வந்தது. இந்த போட்டியின் முழுமையான ஸ்கோர் விவரங்களை நாங்கள் தருகிறோம். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க முதலில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பை தனதாக்கிக் கொண்டார். இதன்படி துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து முன்னூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது. தம்புள்ள ரங்கிரி மைதானத்தில் முதலில் துடுப்பெடுத்தாடி அபார ஓட்ட எண்ணிக்கையை குவித்த அணி என்ற ஒரு பெருமையோடு இந்த இலக்கை அடைந்தது இலங்கை. அவிஷ்க பெர்னாண்டோவும் குசல் மெண்டிஸும் இணைந்து கொடுத்த இணைப்பாட்டம் பலரையும் கவனிக்க வைத்தது. ஒரு கட்டத்தில் பத்தும் நிசங்க பன்னிரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தாலும் அவிஷ்க பெர்னாண்டோவும் குசல் மெண்டிஸும் இணைந்து அணியை வலுவான இடத்துக்கு அழைத்துச் சென்றார்கள். இதில் அவிஷ்க பெர்னாண்டோ நூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்தார். குசல் மெண்டிஸ் நூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்தார். சதீர சமரவிக்ரமுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டே வருகிறது. ஆனால் அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்துகிறாரா என்று சொல்லி பார்த்தால் அது கேள்விக்குறிதான். நேற்றைய போட்டியில் ஐந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க அணித்தலைவர் சரித் அசலங்க அதிரடியாக ஆடி நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஜனித் லியனகே ஆட்டம் இழக்காது பன்னிரண்டு ஓட்டங்களோடு இருந்தபோது மழை வந்ததால் போட்டி இடைநிறுத்தப்பட்டது. நியூசிலாந்து அணியின் ஜேக்கப் டஃபி மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். இந்நிலையில் மழை காரணமாக தாமதமான போட்டியில் இருபத்தேழு ஓவர்களில் இருநூற்று இருபத்தோரு ஓட்டங்கள் என்ற இலக்கு வழங்கப்பட்டது நியூசிலாந்துக்கு. நியூசிலாந்து இந்த இலக்கை நோக்கி களமிறங்கி இருபத்தேழு ஓவர்களில் நூற்று எழுபத்தைந்து ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருந்தது. இந்த போட்டியில் இலங்கை நாற்பத்தைந்து ஓட்டங்களினால் டக்வர்த் லூவிஸ் முறை மூலமான அடிப்படையில் வெற்றி பெற்றது. நியூசிலாந்து சார்பாக அதிகபட்சமாக will young நாற்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இலங்கை அணியின் பந்துவீச்சில் டில்ஷான் மதுஷங்க் மூன்று விக்கெட்டுகளை சாய்க்க மஹிஷ் தீக்ஷன இரண்டு விக்கெட்டுகள், சரித் அசலங்க இரண்டு விக்கெட்டுகள், ஜெஃப்ரி வெண்டசி ஒரு விக்கெட் என்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார்கள். நேற்றைய போட்டியில் இலங்கை அணியின் பந்துவீச்சு மிக அபாரமாக இருந்தது. இந்த போட்டியிலே அபார பந்துவீச்சோடு குசல் மெண்டிஸ், அவிஷ்க பெர்னாண்டோ ஆகியோரின் சிறப்பான துடுப்பாட்டமும் இலங்கைக்கு வெற்றியை தேடிக் கொடுத்திருக்கிறது. நேற்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக துடுப்பாட்டத்தில் மிரட்டிய குசல் மெண்டிஸ் தெரிவு செய்யப்பட்டார். இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான அடுத்த போட்டி கண்டி பல்லேகல மைதானத்தில் எதிர்வரும் பதினேழாம் தேதி மதியம் இரண்டு முப்பதுக்கு இடம்பெற இருக்கிறது. இலங்கை அணியிலும் நியூசிலாந்து அணியிலும் பெரிதாக மாற்றங்கள் எதுவும் இருக்காது. அதே அணிகளோடு இரண்டு அணிகளும் களமிறங்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை அணி சமீப காலமாக சிறப்பாக ஆடி வருகின்ற நிலையில் இலங்கை அணியினுடைய துடுப்பாட்ட ஆலோசக பயிற்றுவிப்பாளராக குறுகிய காலத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார் தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் வீரர் நீல் மெக்கன்சி. தென்னாப்பிரிக்க அணியினுடைய அனுபவ துடுப்பாட்ட வீரராக செயற்பட்டவர். தென்னாப்பிரிக்க அணிக்கு பல போட்டிகளில் தனது பங்களிப்பை சிறப்பாக வழங்கிய அவர் இப்போது இலங்கை அணியின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இலங்கை அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு போட்டிகளிலே ஆட இருக்கிறது. அந்த தொடரிலே இவருடைய ஆலோசனை இலங்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இவரை இலங்கை கிரிக்கெட் நியமித்திருக்கிறது. இலங்கையினுடைய அடுத்த பயணம் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக. பார்க்கலாம் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவில் வைத்து எப்படியான ஆட்டங்களை இலங்கை வெளிப்படுத்தப் போகிறது என்று. சுற்றுலா இந்திய அணிக்கும் தென்னாப்பிரிக்கா அணிக்கும் இடையிலான மூன்றாவது இருபதுக்கு இருபது போட்டி நேற்று இடம்பெற்றது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி இருநூற்று பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்தது. ஆறு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இருபது ஓவர்களில். முதல் போட்டியில் சதம் கடந்த சஞ்சு சாம்சன் நேற்றைய போட்டியிலும் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார். அபிஷேக் சர்மா ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க திலக் வர்மா தனது முதலாவது இருபதுக்கு இருபது சதத்தை கடந்தார். நேற்றைய போட்டியிலே ஐம்பத்தாறு பந்துகளை எதிர்கொண்டு ஏழு ஆறு ஓட்டங்கள் எட்டு நான்கு ஓட்டங்கள் உள்ளடங்கலாக ஆட்டமிழக்காது நூற்று ஏழு ஓட்டங்களை அவர் பெற்றுக் கொடுத்தார். சூரியகுமார் யாதவ் ஒரு ஓட்டத்தோடும், ஹார்திக் பாண்டியா பதினெட்டு ஓட்டத்தோடும், ரிங்கு சிங் எட்டு ஓட்டங்களோடும், ராமன்தீப் சிங் நேற்றைய போட்டியிலே அறிமுகமாகியிருந்தார். பதினைந்து ஓட்டங்களோடு அவர் ஆட்டமிழந்தார். இந்நிலையில் தென்னாப்பிரிக்கா அணியின் பந்துவீச்சில் கேஷவ் மகாராஜ் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். தென்னாப்பிரிக்கா இருநூற்று இருபது என்ற இலக்கோடு களமிறங்கி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று எட்டு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. இந்நிலையில் இந்திய அணி பதினோரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. நேற்றைய போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி சார்பாக துடுப்பாட்டத்தில் அதிகபட்சமாக மார்க்கோ ஜென்சன் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் இந்திய அணி சார்பாக ஹர்ஷ்தீப் சிங் மூன்று விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி இரண்டு விக்கெட்டுகளையும் சாய்த்தார்கள். நேற்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக இந்திய அணி சார்பாக சதம் கடந்த திலக் வர்மா தெரிவு செய்யப்பட்டார். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.